சார்லி சாப்ளின் நடித்த வேடிக்கை படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சிலர் எத்தனை முறை அந்த படங்களை பார்த்தாலும் இதை வேண்டாம் என்று கூறுவதே இல்லை. ஆனாலும் முதலில் அது எவ்வளவு சிரிப்பை உண்டாக்குவதாக காணப்பட்டாலும் அதே நிகழ்ச்சியை மீண்டும் மீண்டும் பார்க்கும் பொழுது நமக்கு அதிகமாக சிரிப்பு வருவதில்லை. ஆனால் நம்மில் பலர் என்றோ நம்மை துக்கப்படுத்திய அந்த ஒன்று அல்லது இரண்டு சம்பவங்களை மட்டும் நினைத்து நினைத்து எத்தனையோ காலங்களாக, மாதங்களாக, வருடங்களாக கவலைப்படுகிறோமோ? இந்த நிலையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். முதலாவதாக, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற கடவுளின் வார்த்தையை நம்பி அவரிடம் அந்த கவலைகளை போட்டுவிட கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது இல்லையா? இரண்டாவதாக, கிறிஸ்து நம் பாவங்களை மன்னித்தது போல நாம் நம்மை வேதனைப்படுத்தியவர்களை மன்னிக்காமல் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக, நாம் இனி மாற்ற முடியாத கடந்த கால சம்பவங்கள் நம்முடைய நினைவில் வரும்போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்களை இழந்து போகிறோம் என்ற உணர்வோடு கடவுள் நமக்கு செய்த எத்தனையோ நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்வதை பழக்கப்படுத்திக் கொள்வோம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படிச் செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. என்ன செய்வோமா?